வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நம் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலம் மிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே. வேதம் குழுமம் நல்லாசிரியர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஞான ரிஷி ஏ எஸ் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் மற்றும் இந்த இணைப்பில் இணைந்துள்ள அன்பு உள்ளங்கள், அருளாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்று நேரடி பயிற்சி மகிமை என்ற தலைப்பிலே சில சிந்தனை உரைகளை உங்களோடு பகிர உள்ளேன். நம் குருமகான் யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சென்னை அருகே கூடுவாஞ்சேரியில் பிறந்த இருபதாம் நூற்றாண்டின் மகான். நாம் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சித்தர்கள், ரிஷிகள், ஞானியர்கள், மகான்கள் வாழ்ந்த இந்த பூமியிலே தென் தமிழகத்திலே பிறந்துள்ளோம் என்பதே பெரும் பாக்கியம். இயேசு மகான், நபிகள், ஆதிசங்கரர், ராமகிருஷ்ணர், ரமணர், வள்ளலார், சாய்பாபா, விவேகானந்தர் இவர்கள் மற்றும் பல்வேறு பண்பட்டவர்கள், பண்பாளர்கள், அறநெறி வாழ்ந்து வழிகாட்டிய மகான்கள் வழியில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பிரபஞ்சத்திலே ஆன்மீக பாதையில் பயணிப்பதற்கு இந்த ஆன்மாவானது துவக்கத்திலேயே, அதாவது கருவாவதற்கு முன்பே கட்டமைக்கப்பட்டுதான் அது உடலாக உருவாகுகிறது என்பது சித்தர்கள், மகான்கள் மற்றும் இன்றைய விஞ்ஞான காலமும் ஒப்புக்கொண்டுள்ள ஒரு முக்கிய நிகழ்வாகும். குருவின் தொடர்பு. உய்யும் வகை தேடி உள்ளம் உருகி நின்றேன். அந்த ஆன்மாவாவது உருகுகிறது. உயர் ஞான தீட்சையினால் உள்ளொடுங்கி மெய்யுணர்வு என்ற பெரும் பதம் அடைந்தேன். மேல்நிலையில் மனம் நிலைத்து நிற்க நிற்க ஐயுணர்வும் ஒன்றாகி அறிவறிந்தேன். ஆசையென்ற வேகம் ஆராய்ச்சி ஆச்சு. செய்தொழில்களில் கடமை உணர்வு பெற்றேன். சிந்தனையில் ஆழ்ந்து பல விளக்கம் கண்டேன். நம்முடைய குருமகான் அவர்கள் உடலுக்கு எளிய முறை உடற்பயிற்சியும் இப்ப நாம செஞ்சோம். அந்த உடற்பயிற்சியின் நன்மைகள் பல என்ன என்று பிறகு சொல்கிறேன். மனதிற்கு தியான பயிற்சி, உயிருக்கு காயகல்ப பயிற்சி இவைகளையும் தன்னுடைய பல ஆண்டுகால ஆராய்ச்சிக்கு பிறகு தான் அதனை பயன்படுத்தி அதனை உணர்ந்து நமக்கு அருளியுள்ளார்கள். நாம் உண்ணும் உணவு ஏழு தாதுக்களாக மாறுகிறது என்பதையும், அது எவ்வாறு நமக்கு சத்துக்களாக மாறி பிரிந்து உம் கழிவுகளாக வெளியேறுகிறது என்பதை மிக அற்புதமாக நமக்கு உணவு முறையை வடிவமைத்து கொடுத்துள்ளார்கள். ஐந்தில் அளவு முறையும் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நாம் உணர்ந்து பாடுபட வேண்டும். முக்கியமாக நமக்கு இந்த உடற்பயிற்சியின் போது இந்த கை பயிற்சி வந்து மொத்தம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உடற்பயிற்சியில் கை பயிற்சி ஏழு நிலையும், நரம்பு தசைநார் பயிற்சி, கால் பயிற்சி, கண் பயிற்சி, கபாலபதி, மகராசனம் ஒன்று இரண்டு, உடல் தேய்த்தல், அக்கு பிரஷர் பாயிண்ட், உடல் தளர்த்துதல் அல்லது ஓய்வு, இவற்றினால் நமக்கு பல்வேறு நன்மைகள் உருவாகிறது. அதாவது கை கால்களில் இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், உயிர் சக்தி ஓட்டம் இவை அனைத்தும் சீராகிறதுன்றாங்க. அது மாதிரி நமக்கு மூட்டு வலி, கீழ்வாதம், உறங்கும் போது ம மரத்து போதல், அதே மாதிரி கை கால்கள் தோள்பட்டை வலி, இதையெல்லாம் நீங்குகிறது. அதே மாதிரி சுவாச பயிற்சி செய்யும் போது நம்முடைய நுரையீரல்கள் சுறுசுறுப்பு அடைகிறது என்பதும், கை கால் குடைச்சல் இவையெல்லாம் குணமாகிறது. இடுப்பு பிடிப்பு, மூட்டுகளில் உள்ள வலி முதல் என குணமாகின்றன. மூளை சுரப்பிகளும் நரம்பு மண்டல இயக்கம் மிகவும் சிறு சுறுசுறுப்பாகிறதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி கால் பயிற்சியில வந்து நம்முடைய அத்தனை உடல் உறுப்புகளுமே நம்முடைய கால்களில் ஒவ்வொரு பாயிண்ட்டும் அது யூஸ் ஆகுது. அதாவது கைப்பகுதி, தோள்பட்டை பகுதி, பிட்யூட்டரி, சைனஸ், தைராய்டு, பாராதைராய்டு, அதுக்கப்புறம் தண்டுவட பகுதி, உதாரவிதானம், சோலார் ஃபிளக்ஸ், கல்லீரல், அட்ரினல், கணையம், இடுப்பு, பெருங்குடல், சிறுநீரகம், சிறுகுடல், சிறுநீர்ப்பை, தண்டுவட பகுதி, கீழ் இடுப்பு, இப்படி என்று ஒவ்வொரு பாதத்திலும் ஒவ்வொரு உறுப்புகள் நமக்கு முக்கியமாக ஆக்டிவேட் ஆகுது. நாம் அதை தொட்டு உணரும் போது அந்த டச் கொடுக்குறோம் இல்லைங்களா, அப்படி தடவி மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக தடவி கொடுக்கின்ற அந்த ஒரு நிமிட அழுத்தத்திலேயே நமக்கு அத்தனை உறுப்புகளும் ஆக்டிவேட் ஆயிட்டு நம்முடைய உடல் ரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் மிக சீராக நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இதே மாதிரி மனதிற்கு தியான பயிற்சி. ஐயா அவங்க சொல்லுவாங்க, மகரிஷி அவர்கள், ஆலயம் என்றால் அறிவு ஓர்மை நிலை பெற்று ஆன்மா எனும் உயிரில் அடக்கமுறும். ஆலயம் என்ற சொல்லில் ஆ ஆன்மாவாகவும் அடுத்து வரும் லயம் அதனின் அடக்க நிலையிலும் வரும். நாங்க திருவள்ளுவரும் தவத்தினை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, வேண்டிய வேண்டியாங் எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும்.
வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். விரும்புவதை விரும்பும்படி தவத்தால் அடைய முடியும் என்பதால் இல்லறத்தாலும் தவம் செய்து நற்பலன் அடைய முயற்சிக்கலாம் என்று தவத்தை பற்றி மிகச் சிறப்பாக சொல்றார்கள். நாம இதுக்காக காட்டுக்குத்தான் போய் வீட்டையெல்லாம் விட்டு உறவுகளை விட்டு இருக்கணும்னு இல்லை. இல்லறத்தாரும் வீட்டில் இருந்தபடியே ஆண்களும் பெண்களும், இதுல பெண்களுக்கு மிக சிறப்பாக இந்த தவ பயிற்சியை ஆஹ் மகரிஷி அவர்கள் அருளிலார்கள். அவர் நமக்கு தாயுமானவராக இருந்து அவ்வளவு அற்புதமான இந்த உடற்பயிற்சியையும் தவ பயிற்சியையும் இல்லறத்தில் இருந்து நீங்கள் எவ்வாறு குடும்பத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்பதற்காக பெண்மையின் மேன்மையை போற்றி அவர்கள் கொடுத்துள்ளார். அவர்கள் தாயுமானவர் அல்லவா? இதை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் உடற்பயிற்சி செய்வாங்க, கொஞ்ச நாள் செய்வாங்க, விட்டுருவாங்க. அதே மாதிரி தவத்தும் தவமும் செய்வாங்க, கொஞ்ச நாள் விட்டுருவாங்க. மன்றங்களுக்கு போவாங்க, அதையும் விட்டுடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அப்பப்ப அதை விட்டுட்டு இருக்கிறது வந்து ஒரு டிஸ்கனெக்ஷன் மாதிரி. எப்படி இப்போ நம்ம டிவில ஒரு ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருக்கோம், ஆஹ் உதாரணத்துக்கு டிவி சீரியலே பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது உங்களுக்கு பாதியில நின்னு போயிட்டுன்னா மனசு அங்கேயே இருக்கும் இல்லையா? அந்த டச் விட்டு போயிடும். அதே மாதிரி இந்த உடற்பயிற்சி, தவம், இதுக்கெல்லாம் நாம தொடர்ந்து ஒரு அரை மணி நேரம் காலை மாலை நமக்காக ஒதுக்கி நாம் இந்த தவ பயிற்சியையும் உடற்பயிற்சியையும் ஆஹ் தற்சோதனை, அகத்தாய்வு அதையெல்லாம் செய்யணும். அதே மாதிரி உயிருக்கு காயக்கல்ப பயிற்சி கொடுத்துருக்காங்க நம்முடைய குரு மகான் அவர்கள். உயிருக்கான காயகல்ப பயிற்சியை கொடுத்துள்ளார்கள். காயகல்ப பயிற்சியினால் மாணவர்களுக்கு சிறந்த கல்வி அறிவு கிட்டும், உடல் நலம் மனவளம் நன்றாக இருக்கும், மனிதகுல வாழ்வில் அமைதியும் நிறைவும் கொண்ட வாழ்வு அமையும் என்பதற்காக அந்த காயகல்பத்தை நமக்கு சித்தர்கள் முறையில் வந்த காயகல்பத்தை நமக்கு சீர்தூக்கி நமக்கேற்றவாறு சிறப்பாக கொடுத்துள்ளார்கள். அந்த காயகல்ப பயிற்சினால் நன்மை அடைந்தோர்கள் ஏராளம். அதனை நாம மன்றங்கள்ல பழகுறோமே தவிர அதை தொடர்ந்து செய்பவர்கள் எண்ணிக்கை குறைவாகவே உள்ளது. ஆனால் அதன் பலன் அஹ் காலையில் ஐந்து நிமிடம், மாலையில் ஐந்து நிமிடம், ஐந்து நிமிடத்துக்கும் குறைவாகவே செய்யக்கூடிய இந்த பயிற்சினால் நம் உடல் முழு ஆரோக்கியம் பெறுகிறது, நம் மன வளம் பெருகுகிறது, நம் வாழ்விலே ஒரு தீர்க்கமான முடிவு எடுப்பதற்கு இந்த காயக்கல்ப பயிற்சி சிறந்த ஒரு பயிற்சியாக நமக்கு வழங்கியுள்ளார்கள் ஐயா அவர்கள். காயகல்ப பாடல் ஒன்று.
பருவுடலோ அணுத்திரள்கள் அடுக்கு ஆகும், பதமாக அதை காக்கும் ஜீவகாந்தம். உருவாகும் அக்காந்தம் உயிர் சுழன்று ஓங்குகின்ற விரிவலையாய் உடலுக்குள்ளே திருவான அக்காந்தம் திணிவு பெற்றால் சீராக மனது உடல் இயக்கம் காக்கும். கருவான வித்தளவு தன்மைக்கேற்ப கானறிய உயிராற்றல் உடலில் தங்கும் என்கிறார்கள். இன்னொரு பாடல், சுக்கிலத்தை மேலேற்றி மனதை வைத்து துரிய நிலை நின்று தவம் ஆற்றும் யோகம். சுக்கிலத்து தவம் குதத்து பயிற்சி கூட்டி தூக்கம் போகம் உணவு முன்னம் செய்ய சுக்கிலமே கெட்டியாம் ஆண்மை ஓங்கும். தொல்லை தரும் நோய் வகை போம் இளமை காக்கும். சுக்கிலத்தோடு உயிர் ஜீவகாந்தம் மிக்கும். சூட்சுமமாம் இக்கலையே காய கல்பம். சூட்சுமமாம் இக்கலையே காய கல்பம். இந்த காயகல்ப பயிற்சினை மாணவர்கள், பெரியவர்கள், வயதானவர்கள் அனைவருமே செய்து பயன் பெறுவோம். ஏன்னா இந்த சுக்கிலத்திலே இருக்கக்கூடிய அந்த சுக்கில சுரோனிதம் சொல்லுங்களா, அந்த உயிர் ஆற்றலில் தான் நாம் பிறந்தோம். அந்த உயிர் ஆற்றல் வெளியேறும் போதுதான் நம்முடைய மரணம் நிகழும். எனவே நம்முடைய பிறப்பு மற்றும் மரணம் வரை நம்மோடு இருக்கக்கூடிய அந்த சுக்கிலத்தை போற்றி பாதுகாக்க வேண்டியது, காயகல்ப பயிற்சியை செய்து நாம் உயிராற்றலை பெருக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதே மாதிரி மனிதனிடம் ஒரு பெரிய சொத்து இருக்கு, ஆஹ் டிவைன் ட்ரெஷர் சொல்லுவாங்க. அது மதிப்புமிக்க புதையல் இருக்கிறது. அதை வந்து குருமகன் அவர்கள் ஜெனட்டிக் சென்டர்னு சொல்லுவாங்க, கருமையம். பருமு உடலுக்கு மூலமான விந்துநாதம், சுக்கும உடலுக்கு மூலமான உயிர் சக்தி, பிரணவ சரீரம் எனும் ஜீவகாந்தம், இந்த மூன்றுமாக இணைந்து அழுத்தம் பெற்று இயங்கக்கூடிய ஒரு மையம். அதை உயிர் மையம் என்றும் கருமையம் என்றும் சொல்வார்கள். இந்த காலத்து மாணவ செல்வங்களை ரொம்பவும் பாராட்டணும். ஏன்னா இக்காலத்துல வந்து பல்வேறு ஊடகங்கள், சமுதாய சீர்கேடுகள் மற்றும் உம் திரைப்படங்களின் திசை மாறிய வழிகாட்டுதலுக்கு இடையே தங்களுடைய கல்வியில் மேன்மை பெறும் மாணவர்களை பாராட்ட வேண்டும். இதுல பெற்றோர்களையும் நாம கொஞ்சம் பாராட்டணும். என்னன்னா பிள்ளைங்களை திணிக்காதீங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்குதோ என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை படிக்கட்டும். மதிப்பெண் மட்டுமே வாழ்க்கை அல்ல. அவர்கள் ஆஹ் பொறுப்பானவர்களாக இருக்கிறார்கள். இந்த காலத்து இளைஞர்கள் நம்மை விட பொறுப்பானவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனித்தால் புரியும். நாம கவனிக்கிறது இல்லை.
எனவே அன்பு உள்ளங்களே, நீங்கள் அனைவரும் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வகுத்து கொடுத்த ஆன்மீக பாதையில் பயணித்து வாழ்வில் முன்னேற்றம் பெற்று அருள் வளமும் பொருள் வளமும் பெற்று சீரும் சீரும் சிறப்புமாக வாழ வாருங்கள் மாணவ செல்வங்களே, வாருங்கள் என்று அன்போடும் கருணையோடும் அழைக்கின்றோம். தற்போது பள்ளி மாணவ மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவ மாணவர்களுக்கும் நமக்கு இந்த பயிற்சியானது ஆன்லைன் வகுப்பிலே வேதம் குழுமத்தால் ஜனவரி மாதத்துல இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வேதம் குழுமம் சார்பாக பல்வேறு மாணவர்களுக்கு தொடர்ந்து இது பயிற்சியாக வழங்கப்பட்டு இருக்கிறது. இது ஆன்லைன் என்பதால் இதுல வந்து ஆசிரியர்களின் நேரடி கண்காணிப்பு மற்றும் திருத்தங்கள் என்பது சற்றே குறைவாகத்தான் இருக்கும். இப்ப நீங்க இதை பார்த்து செய்யும்போது ஒரு சில ஆஹ் தவறுகள்னு சொல்ல முடியாது, அந்த புரிதல் இன்மையினால் உண்டாகக்கூடிய சில சந்தேகங்கள் உங்களுக்கு எழக்கூடும். ஏன்னா பெரியவர்களாகிய நாங்களே ஆஹ் மன்றங்களில் செய்யும் போது ஆஹ் உம் வந்து ஆழியாருக்கு போகும்போது வகுப்புல அங்க ஆசிரியர்கள், மூத்த பேராசிரியர்கள் எங்களுக்கு நிறைய திருத்தம் செய்வாங்க. இங்க ஏன்னா சிலருக்கு மட்டுமே ஆசிரியர்களுடைய கண்காணிப்பு இருக்கும். அங்க பார்க்கும்போது ஒவ்வொருவரும் அருள் தொண்டர்கள் பக்கத்துல இருந்து நமக்கு நிறைய திருத்தங்களை செய்வாங்க. அப்பதான் தெரியும், ஐயோ நம்ம இவ்வளவு நாள் இந்த சின்ன மிஸ்டேக்கை செஞ்சிட்டு இருக்கோமா அப்படின்ட்டு. அதனால நீங்க எப்பவுமே ஆன்லைன் வகுப்பில் எடுத்துக்கொண்டாலும் முறையாக அதை சிறப்பாக செய்வதற்கும் ஆஹ் தவறு இல்லாமல் செய்வதற்கு, ஏன்னா ஒவ்வொரு பயிற்சியும் நம்ம அந்த பர்ஃபெக்டா செஞ்சோம்னா தான் அதனுடைய பலன் நமக்கு வரும். அந்த சில திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு இந்த நேரடி வகுப்பு என்பது மிக மிக அதிகமான பலன் உள்ளது. மேலும் மாணவர்களுக்கு உண்டாகும் சந்தேகங்களை உடனுக்குடனே அங்க பயிற்சியாகவும் தெளிவுபடுத்துவதற்கும் மிகச்சிறந்த பயிற்சி பெற்ற மூத்த பேராசிரியர்கள் பேராசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. உம் அது இல்லாம தொண்டர்களும் அருள் தொண்டர்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நீங்க ஐயா அவர்களுடைய வகுப்பு எங்கு நடந்தாலும் நேரடியாக வந்து பயிற்சி பெற்று அதிலே நீங்கள் தெளிவு பெற்று சிறந்த முறையில் அந்த பயிற்சிகளை செய்து உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். அதே மாதிரி உம் நம்முடைய ஞான ரிஷி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு மேற்பார்வையில் இது மேற்கொள்ளப்படும். ஆஹ் குரு மகானுடைய ஆசி நம்முடைய வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய நேரடி தீட்சை பெற்றவர் என்பது நமக்கு தெரியும் எல்லாருமே. ஐயா அவர்களுடைய உயிர் கலப்பு பெற்று ஒரு உன்னத நிலையை நமக்கு ஐயா அவங்க நேரடி வகுப்புல மிக சிறப்பாகவும் ஏதுவாகவும் அமையும். அவர்களோடு இப்போ நம்ம ஒரு உம் திரைப்பட செலிபிரிட்டின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இல்ல அரசியல் பிரமுகர், அவர்களெல்லாம் பார்த்து எத்தனை தொண்டர்கள் இருக்காங்க அவங்களுக்குன்னு. அவங்களெல்லாம் நேரா கூட பார்த்திருக்க மாட்டாங்க அவங்க. ஆனாலுமே ஒரு கிரேஸ் அவங்களுக்குள்ள இருக்கும். இந்த திரைப்பட நட்சத்திரம், ஆஹா இவங்க இப்படி, அவங்களோட ஒரு நாள் பொழுதெல்லாம் எப்படி போகும் அப்படின்னு ஒரு இந்த ரசிகர்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அது வந்து அந்த பாதை வேறு, நம்முடைய ஆன்மீக பாதை வேறு. எப்படி நான் சொல்றேன்னா, அந்த ஆன்மீக நம்முடைய உயிர் உருவாவதற்கு முன்பே நாம் இந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஆன்மா உடல் கட்டமைப்பு பெற்றது என்றது சொல்லும்போது, உண்மையிலே இந்த ஆன்மீக பயணத்திலே நாம வந்து ஐயா அவர்களோட அந்த மூன்று நாள் பயிற்சியில இருக்கும்போது அந்த உணர்வு என்பது, ஆனந்த உணர்வு என்பது அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உணரக்கூடிய ஒவ்வொருவருக்குமே அது தெரியும். பெரியவர்களாகிய நாங்கள் எங்க வகுப்பு ஐயா போட்டாலும் நேரடியா கலந்துகிட்டு அந்த உயிர் கலப்பு என்பது நிச்சயமாக ஐயா அவர்களுடைய கண் தீட்சைன்னு சொல்லுவாங்க, அதுலேயும் அவங்களுடைய அந்த அலைச்சூழலையும் நாம வாங்கும்போது நமக்கு ஒரு தனியான ஒரு நமக்குள்ள ஒரு பிரவாகம் எடுக்கும் என்பது உண்மை, நிதர்சனமான உண்மை. அதையெல்லாம் நாங்க உணர்ந்திருக்கோம். நீங்களும் தயவு செய்து நேரடியாக வந்து ஒவ்வொரு பயிற்சியிலும் கலந்து சிறப்பு பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ ஜான்வரி மாசம் வந்து கோவை சின்மயா கார்டன்ல ஒரு பயிற்சி நடைபெற இருக்கிறது, மூன்று நாள் பயிற்சி. அதுக்கும் நீங்க கலந்து கொள்ளலாம். குருமகான் அவர்கள் அருகே இந்த உடற்பயிற்சியையும் தவத்தினையும் காயக்கல்ப பயிற்சியையும் விளக்கங்களையும் பெற்று நேரடி வகுப்பில் கலந்து கொள்ளும் போது நம்முடைய மனமும் உடலும் மேன்மை பெறும். நேரடி வகுப்பில் கலந்து சிறப்பிப்போம். இறைவனின் கல்யாண குணங்கள்னா அன்பும் கருணையும், இறை தன்மையோட குணங்கள். அந்த அன்பையும் கருணையும் நேரில் காண நேரடி வகுப்பில் கலந்து உணர்வோம். மேலும் ஆஹ் நம்முடைய ஞான ரிஷி ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள் வேதாத்ரி ஆன்மீக கிராமம் கோவையில சிறப்பாக கட்டிட பணிகள் இப்பொழுது நடைபெற்று கொண்டு வருகிறது. மேலும் ஒரு ஏழாயிரம் சதுர அடியில் தியான கூடம் ஐயா அமைக்க வேண்டும் என்று அதற்கான பர்மிஷன்லாம் இப்ப வாங்கிட்டாங்க. சென்ற வாரத்துல வாங்கிட்டதாக ஐயா வாங்கியிருக்காங்க. எதிர்கால பல்வேறு கிராமங்கள் உருவாக வேண்டும் என்பது ஐயாவுடைய தெய்வீக எண்ணம். ஏன்னா நம்முடைய குரு மகான் ஆஹ் வேதாத்ரி மகரிஷி அந்த நினை ஆஹ் நினைவில் அந்த தெய்வீக எண்ணத்தில் ஆஹ் நம்முடைய ஐயா கிட்ட சொல்லும்போது அவங்க இந்த மாதிரி கிராமத்தை உருவாக்குவதற்கு பல வருடங்களாக முயற்சி செய்து இதை இப்போது துவங்கி இருக்கிறார்கள். உம் சில கட்டிடங்கள் மிக விரைவாக இப்ப எழும்பி கொண்டிருக்கிறது. தியான மண்டபத்திற்கான கட்டடமும் இப்போ அடிக்கல் விரைவில் நடைபெறும். ஏன்னா பர்மிஷன் இப்பதான் கிடைச்சிருக்கு. சோ இது மாதிரி ஒரு ஆன்மீக கிராமம் எதிர்காலத்தில் பல்வேறு மாணவர்களை, ஏன்னா மாணவர்கள் தான் வருங்கால தூண்கள், அவர்கள்தான் இந்த சமுதாயத்திலே மிகச் சிறப்பாக உம் சேவையாற்றக்கூடியவர்கள். இந்த சமுதாயத்திற்கு என்ன தேவையோ அந்த கடமையை பற்றி நமக்கு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்வாங்க. ஏன்னா இந்த சமுதாயத்துல நாம வந்தது வந்து கடன் பட்டுத்தான் வந்திருக்கிறோம். நம்முடைய அம்மா அப்பா கருவில் வருவதற்கு முன்பாகவே அவர்கள் இந்த சமுதாயத்தில் இருந்து பெற்ற கடன் தான் நாம் உருவானோம். நாம் வளர்வதற்கும் படிப்பதற்கும் இந்த சமுதாயத்தில் இருந்து பெற்ற பொருட்களை கொண்டு தான் நம்மை வளர்த்தார்கள், ஆளாக்கினார்கள். இப்படி ஒவ்வொருவருமே இந்த சமுதாய கடன் பட்டிருக்கிறோம். இந்த சமுதாய கடனை பற்றி ஐயா அவர்களுடைய மகரிஷி அவர்களுடைய பாடல் ஒன்று, கடன் பட்டேன் சமுதாய மக்களுக்கு அன்னார் கடின உழைப்பால் பெற்ற பொருட்கள் துய்த்து, கடன் தீர்க்க எனது உடல் அறிவு இரண்டை கருத்தோடு அர்ப்பணித்து தொண்டு செய்வேன், கடன் கொடுத்தோர்க்கெனது நன்றி மறக்க மாட்டேன், கடமைக்கே உலகியலில் இணைப்பு கொள்வேன், கடன் தீர்க்கும் உயர் வாழ்வாம் கர்ம யோக, கடன் தீர்க்கும் உயர் வாழ்வாம் கர்ம யோக, கருத்து மறவாதிருப்பேன் கவலை ஏது, கருத்து மறவாதிருப்பேன் கவலை ஏது. எனவே நாம் ஒவ்வொருவருமே இந்த சமுதாயத்தில் கடன் பட்டிருக்கிறோம். அறிவாலும் உழைப்பாலும் எல்லா வகையிலுமே கடன்பட்டுத்தான் வந்திருக்கிறோம். எனவே நாம் ஒருவேளை கல்வியில் உயர்ந்து நல்ல ஒரு பொருள் வசதி உண்டாகி பொருளாதார வசதி பெருகினால் நிச்சயமாக இந்த சமுதாயத்துக்கு நாம் கடமை செய்ய வேண்டும் என்று நம்மால் இயன்ற அறிவாலோ உடலாலோ மனதாலோ பொருளாலோ எது வேணாலும் செய்யணும் அப்படின்ட்டு அந்த சமுதாய கடன் நாம் தீர்த்தால்தான் நமக்குடைய கர்ம வினைகள் தீரும், நம்முடைய சந்ததியினர்கள் சிறப்பாக இருப்பார்கள் என்பதை ஐயா அவர்கள் அழகாக வழி கொடுத்திருக்கிறார். வழி இந்த பாடல் மூலியம் நமக்கு குறிப்பிட்டிருக்காங்க. அதனால எல்லோருமே கடமை உணர்வோடு இருக்க வேண்டும். ஏன் நான் இந்த சமுதாயத்துக்கு கடன் கடன் செய்யணும் அப்படின்னு நீங்க என்னன்னா, மகாத்மா காந்தி அவ்வாறு நினைத்திருந்தால் நமக்கு இந்த சுதந்திரம் என்று ஒன்று கிடைத்திருக்காது. ஜவஹர்லால் நேரு அவர்களும் இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டார்கள்.
காமராஜர் அவர்களும் அப்படித்தான், அண்ணாதுரை அவர்களும் அப்படித்தான், எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களும் அப்படித்தான். பல்வேறு தலைவர்களும் ஏன் இந்த சமுதாயத்திற்கு வந்தார்கள் என்றால், நாம் பெற்ற கடனை இந்த சமுதாயத்திற்கு எவ்வகையில் திருப்பி செலுத்த வேண்டும், அதுதான் நம்முடைய கர்ம வினையை தீர்க்கும். இதெல்லாம் நீங்க இந்த அவர்களுடைய சரித்திரத்தை பார்த்தீர்கள் என்றால் தெரியும். இந்த கடமையை உணர்ந்து செய்ததால் தான் அவர்கள் இன்றளவும் நம் மனதில் உயிரோட்டமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு புரிய வரும். அதே மாதிரி சித்தர்கள் ஞானியர்கள் எல்லாருமே நமக்கு நிறைய குரு மகான்களும் அருளி சென்றுள்ளார்கள். ஆதிசங்கரர் ஆகட்டும், ராமகிருஷ்ண பரமஹம்சர், சாய்பாபா அவர்கள் எல்லாருமே இந்த சமுதாய மக்கள் உய்ய வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர்கள். அதுல நாம ஒரு பாகமாவது இந்த சமுதாய கடமையை செய்ய முயற்சிப்போம், கட்டாயம் முயற்சிப்போம். எந்த சூழலிலும் நாம் இந்த சமுதாயத்திற்கு நல்ல எண்ணங்களையும் நல்ல சொல்லையும் நல்ல செயலையும் செய்து ஆன்ம தூய்மை பெறுவோம் என்று உங்களுக்கு ஒரு சிறு கருத்தாக நான் இதை ப பகிர்கிறேன். அன்பர்களே வாரீர் அறிவின் இருப்பிடம் நோக்கி என்று நம்முடைய வேதாத்ரி மகரிஷி அவர்கள் இந்த மனவளக்கலைக்கு அனைவரையும் அழைத்து மிகச் சிறப்பாக பல்வேறு பயிற்சிகளை கொடுத்து நம்முடைய வாழ்வியல் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு தத்துவங்களையும் உடற்பயிற்சி, தியான பயிற்சி, மனவளக்கலை பயிற்சி, காயகல்ப பயிற்சி என்று அற்புதமாக அருகுண சீரமைப்பு, ஒழுக்கம், கடமை, ஈகை என்று வாழ்வியலுக்கான பனிரெண்டு தத்துவங்களையும் அருளி சென்றுள்ளார்கள். அனைவரும் இதனை உணர்வதற்கு நம்முடைய ஞானரிஷி ஏ எஸ் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய நேரடி வகுப்பில் கலந்து ஐயா அவர்களோடு உயிர் கலப்பு பெற்று ஆன்ம தூய்மை பெறுவோம் என்று அன்பான வேண்டுகோளோடு இந்த நிகழ்வினை நிறைவு செய்து கொள்கிறோம். ஆஹ் ஒரு சில சின்ன டிப்ஸ், இது வகுப்பில் இல்லாதது. ஒவ்வொருவரும் மாணவர்களாகட்டும் பெரியவர்களாகட்டும் தங்களுடைய பிறந்த நாள் அதற்காக பல்வேறு பரிசு பொருட்களை கொடுக்கிறோம். அது இல்லாமல் மரம் வளர்ப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம், இந்த பஞ்சபூதங்களோடும் பிரபஞ்சத்தோடும் இணைந்து இருப்போம் என்ற அன்பான வேண்டுகோளுடன் உங்களுக்கு நினைத்து அளித்து இந்த உரையினை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.